ஸ்ரீ குருப்யோ நமஹ. துர்வாதித்வாந்தரவியே வைஷ்ணவேந்தீவரேந்தவே ஸ்ரீ ராகவேந்திர குரவே நமோஸ்தத்யந்த தயாளவே. புதிர்பலம் மிஷோதைரியம் நிர்பயத்வம் ரோகதாம் அஜாட்யம் வாக்குடத்வஞ்ச ஹனுமஸ்மரணாத் பவேத். எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி, எனக்கு ஜோதிடம் போதித்த அனைத்து ஆசான்களையுமே இந்த நேரத்தில் வணங்கி, அற்புதமான ஒரு கேள்வி. முதலே சொன்ன மாதிரி பஞ்சாங்கத்தில் ஐந்தாவது அங்கம் கரணம். இந்த ஐந்து அங்கங்களும் பஞ்சபூத அடிப்படையில் இருக்குங்க. வாரம் நிலத்தத்துவத்தை கொண்டது, திதி நீர் தத்துவத்தை சொல்லுவது. அதனால தான் திதியில் வந்து நீத்தார் கடன்கிறத செய்கிறோம். அடுத்தது நட்சத்திரம் வந்து நெருப்பு தத்துவத்தை கொண்டது. யோகம் அப்படிங்கிறது காற்று தத்துவத்தை கொண்டது. ஏன்னா காற்றுனால தான் ஆரோக்கியம் கெட்டது. உள்ள மூச்சு நல்லா இருந்தால் எல்லாம் நல்லாயிருக்கும். அப்போ யோகம் காற்று. கரணம்ங்கிறது ஆகாய தத்துவத்தை கொண்டது. கரண காரிய சித்திஞ்ச அப்படின்னு சொன்னாங்க. காரணத்தை சரியாக பயன்படுத்தினால் காரியம் சித்தி. கரணம் தப்பினால் மரணம்னு சொன்னாங்க. கரணம் தப்பி போச்சுன்னா மரணம். காரியம் தப்பினா நம்ம ஜெயிக்கலைன்னா நம்ம மரணத்திற்கொப்பான கண்டத்தை அடைந்தவர்கள். அப்படி இந்த கரணம் அப்படிங்கிறது நம்மளுடைய வேலை வாய்ப்பு, நம்மளுடைய எல்லா விஷயங்களையும் சொல்கிறது. ஒவ்வொரு கரணமும் ஒவ்வொரு மிருகத்தினுடைய அடையாளத்தோட கூடியிருக்கு. இப்போ பவ கரணம், பவகரணம்னா சிங்கம், பாலவம்னா புலி. இப்போ பவம்னா சிங்கம்னா ஆளுமை நிறைந்த வேலைகள், இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப டாமினேஷனாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பாலவம்னு பார்த்தீங்கன்னா புலினா பிளானிங். நீங்கள் ஒரு புலி செயல்படுவதை கொஞ்சம் பாருங்கள், அது ரொம்ப பிளான் பண்ணி தான் ஒரு விஷயத்தை தாக்கும். அப்படி அந்த கரணங்கள் வந்து நம்மளுடைய செயல்பாட்டை சொல்லக்கூடியது. காரியம் அப்படின்னா நம்மளுடைய செயல்பாட்டுகளை சொல்லக்கூடியதாக இந்த கரணங்கள் இருக்கு. அந்த வகையில் நம்ம இன்னைக்கு கௌரிங்கிற திதியை திதியை பார்த்தோம். அதனுடைய சேர்ந்து வரக்கூடிய கரசை அப்படிங்கிற கரணத்தை பார்க்குறோம். கரசை அப்படின்னா யானைன்னு அர்த்தங்க. அப்போ ஹெவி டியூட்டியாக இருக்கக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடியவர்கள் இவங்க. பெரிய பாரமான வேலைகள், லாஜிஸ்டிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெரிய பெரிய மிஷினரிஸ் உருவாக்கக்கூடிய இடத்தில் வேலை செய்பவர்கள். கம்பெனியே பெரிய செக்டாராக இருக்கும், ஃபினான்சியல் செக்டாராக இருந்தாலும் பெரிய செக்டாராக இருக்கும், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டாராக இருந்தாலும் ரொம்ப மிகப்பெரிய நிறுவனமாக இருக்கக்கூடிய இடங்களில் வேலை செய்கிறவங்களாக இவங்க இருப்பாங்க. பெரிய இடத்து மரியாதையை பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. சபை நிறைவை, கரசையில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா போய் உட்கார்ந்தாங்கன்னா சபை நிறைவாக இருக்கும். அப்பா வந்தாம்பா அப்படியே சபையை நிறைஞ்சிருந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எல்லோருடைய கவனத்தையும் இருக்கிறது. யானை எப்படி இருக்கும்? நீங்கள் யானை ரோட்டில் வந்தோன்னே எல்லார் கவனமும், சின்ன குழந்தையிலிருந்து பெரிய தாத்தா வரைக்கும் யானை பார்த்த ஒரு சந்தோஷம் இல்லையா? அப்போ அந்த எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கும் தன்மையில் இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும்.
பெரிய மனித தொடர்புகளை உருவாக்கி கொள்வாங்க. எப்படியோ ஒரு கனெக்டிவிட்டி, ஏதோ ஒரு ஸ்டேஜில் ஒரு ஸ்டேட்டஸாக இருக்கக்கூடிய நபர்கள் கூட இவங்க தொடர்பு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரிய பெரிய மிஷின்களை உருவாக்கக்கூடிய இடத்தில் அல்லது இவர்களே உருவாக்குபவர்களாக இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. பக்தி சம்பந்தமானது. இப்போ யானைங்கிறது பாருங்கள், எவ்வளவு பெருசாக அழகாக எல்லா கோவில்களிலும் தெய்வத்தை சுமந்து செல்வதாக இருக்குது. யானையே ஒரு பக்தியினுடைய அடையாளம், குருவோட அடையாளமாக சொல்கிறாங்க இல்லையா? அப்படி இந்த கரஜை கரணத்துக்கு அதிபதி குரு. தெய்வம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி விநாயகர். இதுக்கு கிரகங்கள் குருவும் சந்திரனையும் கிரகங்களாக எடுத்துக்கிறாங்க. அடையாளம் யானை. அடுத்தது பூமி, பூமாதேவி. இந்த விஷயங்களை இதுக்கு அடையாளமாக கொடுத்துருக்காங்க. யானை உருவம் இந்த கரஜை கரணத்தில் பிறந்தவங்க வீட்டில் கண்டிப்பாக அவங்க கண்ணில் படுற மாதிரி யானையுடைய தந்தத்துடன் கூடிய யானை உருவம் ஃபோட்டோ இருக்கணும். அது கண்ணில் அடிக்கடி பார்த்துக்கணும். இந்த கரணத்தை activate பண்ணுறதுங்கிறது இப்படி தான், அது சம்பந்தமாக இருக்கக்கூடிய விஷயம் நம்ம கண்ணில் பட்டுட்டே இருக்கும். எதிர்பாலின விருப்பு அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். ஆணாக இருந்தால் பெண் மீது ஈர்ப்பு, பெண்ணாக இருந்தால் ஆண் மீது ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். அவங்க அந்த எதிர்பாலினம் மூலியமாகவே இவங்க பிரச்சனையில் சிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அங்கே வந்து இவங்க கவனமாக இருக்கணும். மேடை பேச்சு, மேடை பேச்சில் ரொம்ப சிறப்பானவர்களாக இருப்பாங்க. சாஸ்திர அறிவு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். யானைனா ஞானத்தின் உருவமாக எடுத்துக்கிறோம். அறிவு அறிவு சார்ந்தவர்கள் மீது ஈர்ப்பு, ரொம்ப அறிவாளியாக இருக்கிறவங்க இவங்க ரொம்ப விரும்புவாங்க. இவங்களே ரொம்ப அறிவாளித்தனம் உள்ளவர்களாக இருப்பாங்க. அறிவின் மீது ஈர்ப்பு உடையவர்கள், அறிவை வளர்த்து கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. இந்த கரணத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்ன, பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, புத்திர தோஷமே இருந்தாலும் கரஜை கரணத்தில் பிறந்தால் புத்திர தோஷம் கிடையாது, குழந்தை பிறந்துடும். குழந்தை பாக்கியம் அடைவதில் இவங்களுக்கு தடையே கிடையாது. கல்யாணம் ஆச்சுன்னா சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் ஆயிடும். அதே போல் தேர்தலில் போட்டியிடுறவங்க கரஜை கரணம் இருக்கிற அன்னைக்கு நாமினேஷன் பண்ணாங்கன்னா ஜெயிப்பாங்க. இப்போ நம்ம ஏதாவது போட்டிக்கு போகிறோம் அப்படிங்கிறப்ப இந்த கரஜை கரணம் இருக்கிற அன்னைக்கு அதுக்கு அந்த என்ட்ரன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செய்யும் பொழுது ஜெயிச்சிருவோம். தேர்தலில் வெற்றியை தரக்கூடியது திட்டமிட்ட செயல்பாடு இவங்க கிட்ட அதிகமாக இருக்குது. எல்லாத்தையும் பிளான் பண்ணாமல் ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? பிளானிங்கில் இவங்க ரொம்ப சிறப்பானவர்களாக இருப்பாங்க. சலன புத்தி உண்டு. இப்போ நீங்கள் யானை நிற்கிறப்ப இப்படி ஆடிட்டே இருக்கும், கால் மாற்றி கால் போட்டுகிட்டே இருக்கும், பார்த்துருக்கீங்க இல்லையா? அது கையில் ஏதோ ஒன்று பிடிமானத்துக்கு கொடுத்துட்டா ஆடிட்டே இருக்கும். அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு பிடிமானத்தை கொடுத்து விட்டால் செயல்பட்டு கொண்டே இருக்கக்கூடியவர்கள். ஆனால் சிறு அங்குஷத்துக்கு அடங்கிடுவாங்க.
அன்புக்கு அடங்கியவர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அங்குசம்ங்கிறது அன்பு, அன்புக்கு அடங்கியவர்களாக இருப்பாங்க. மதம் பிடித்து விட்டால் கோபம் இவங்களுக்கு வந்துருச்சுன்னா தலை தெறிக்க விடுவார்கள், நம்மளை வந்து அதகலம் பண்ணிடுவாங்கங்கிற மாதிரியான ஒரு எதையும் போட்டு துவம்சம் தூக்கி போட்டு அடிச்சிடுறது அப்படிங்கிற அந்த விஷயம் இவர்களிடத்துல இருக்கக்கூடியதாக இருக்கும். எவ்வளவு பெரிய பாரங்களை சுமந்து தூக்கி அனாயாசமாக போட்டு விடக்கூடிய தன்மைனா குடும்ப பாரம், குடும்பத்தை இழுத்து செல்லுதல்ங்கிற விஷயத்தில் இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் சிறப்பானவர்களாகவே உண்டு. இந்த சலன புத்தி கொஞ்சம் இப்படியா அப்படியா இப்படியா அப்படிங்கிற அந்த புத்தி மாத்திரம் இவங்கள் வந்து இவங்க கிட்ட இருக்கிற ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக நம்ம வச்சுக்கணும். பிரச்சனைகள் இவங்களுக்கு உருவாகி வருது. கரஜை கரணத்தில் பிறந்துட்டு சார் எனக்கு என்ன சார் பரிகாரம், ஏதாவது பிரச்சனை வந்துடுது என்ன பண்ணணும்னா, கண்டிப்பாக ஒரு பிரச்சனைகள் உருவாகும் பொழுது இவங்க என்ன பண்ணணும்னா பால் சாதம் அல்லது பால் பாயசம், பால் பொருட்கள், பாலால் செய்யப்பட்ட நிவேதனங்களை அந்த தெய்வத்திற்கு, யாருக்கு, விநாயகருக்கு படைத்து பூஜை பண்ணி வணங்கி வர பிரச்சனைகள் தீர்ந்துடும். அதே மாதிரி கருப்பு சாமின்னு சொல்லக்கூடிய அந்த காவல் தெய்வ கோவிலுக்கு கருப்பு நிற ஆடை வாங்கி தானம் கொடுங்க. கருப்பு கலர் வேஷ்டி வஸ்திரங்கள் வாங்கி தானம் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. கற்பனை வளம் ரொம்ப அதிகமாக இருக்க கொண்டவர்களாக இருப்பீங்க. கலைத்துறை சார்ந்து சாதிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. உங் நீங்கள் முக்கியமாக பிடிச்சி வணங்க வேண்டிய வினா ஒரு கரஜை கரணத்தில் பிறந்தவங்க தொடர்ந்து வணங்கி வந்தால், எதை வணங்கி வந்தால் நான் வந்து என்னுடைய தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நான் வந்து ஜெயிச்சிடுவேன் அப்படின்னு கேட்டால், விநாயகர் வழிபாடு உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் வழிபடுறது ஒரு சிறப்பு அப்படின்னு எடுத்துட்டாலுமே கண்டிப்பாக ஒரு முறையேனும் வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வழிபட வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி சென்று அங்கிருக்கக்கூடிய ஆனைமுகனை வணங்கி அங்கே இந்த பால் சாதம், பால் அபிஷேகம் அல்லது பால் பாயச நிவேதனத்திற்கு கொடுத்து அந்த யானை முகனை நன்றாக வணங்கி கஸ்தூரி மஞ்சளினால் அபிஷேகம் செய்வித்து அவனுக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்வித்து அந்த பிள்ளையார்பட்டி விநாயகரனுடைய படம் கூட உங்ககிட்ட சின்ன சைஸில் ஜோப்பில் வச்சு கூட ரொம்ப நல்லது உங்களுக்கு கரஜையில் பிறந்தவங்க. ஸோ அந்த பிள்ளையார்பட்டி விநாயகரை வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வணங்கி வர உங்களுடைய காரியங்கள் அனைத்திலையுமே வெற்றி பெறுவீர்கள். எடுக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களில் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக, கரணாத் காரிய சித்தின்னா உங்களுடைய வேலைகள் எல்லாத்தையுமே சித்தி செய்து கொடுக்கக்கூடியதாக இந்த பிள்ளையார்பட்டி விநாயகரனுடைய வழிபாடு. அதே போல் கருப்பண்ணசாமி, கருப்புசாமிக்கு கருப்பு கலர் ஆடை வாங்கி கொடுக்கறதும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பானதொரு வழிபாடாகவும் பரிகாரமாகவும் இந்த கரஜை கரணத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.